ஆபத்தான காலை பழக்கங்கள். 60 வயதுக்கு மேல் ஆகிவிட்டதா? காலையில் எழுந்தவுடன் இந்த தவறு செய்யாதீர்கள். காலையில தூங்கி எழுந்ததுமே நாம வழக்கமா செய்யற சில விஷயங்கள் நம்மளுக்கு வியாதிகள் மற்றும் நோய்கள் வர காரணமா இருக்குது. காலையில எழுந்த முதல் அரை மணி நேரத்துல நாம என்ன செய்றோங்கிறதும் ரொம்ப முக்கியம். காலையில டிபன் சாப்பிடாம இருக்கிறதுல இருந்து சீக்கிரமா காப்பி குடிக்கிறது வரைக்கும் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம இதயம், மூளை, இரத்த அழுத்தம்னு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பா 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே முக்கியம். ஐந்தாவது காரணம், காலை உணவை சாப்பிடாம இருக்கிறது அல்லது ரொம்ப லேட்டா சாப்பிடுறது. காலையில டிபன் சாப்பிடாம இருக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு தோணலாம். ஆனா 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இது இரத்த சர்க்கரை அளவு குறைதல், ஹைப்போகிளைசீமியா ஆபத்தை அதிகப்படுத்தும். ஊட்டச்சத்து குறைபாடு, மல்நியூட்ரிஷன், தசை மற்றும் எலும்பு பலவீனம், நீரிழப்பு, டீஹைட்ரேஷன், குறைந்த இரத்த அழுத்தம், லவ் பிளாஸ்மா பிரஷர், நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல் போன்ற நோய்கள் ஆபத்தை அதிகப்படுத்தும். உங்க உடம்பு ஏற்கனவே 8 மணி நேரம் எந்த உணவும் இல்லாம இருக்கும். அதனால நீங்க இன்னும் சாப்பிட லேட் பண்ணினா உங்க இரத்த சர்க்கரை அளவு குறைஞ்சு போயிடும். அப்போ உங்க உடம்புல கார்டிசால், அட்ரினலின் மாதிரியான ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் அதிகமாக சுரக்கும். இந்த ஹார்மோன்கள் உங்க இரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்துறதுனால உங்க இதயம் அதனால நீங்க இன்னும் சாப்பிட லேட் பண்ணினா உங்க இரத்த சர்க்கரை அளவு குறைஞ்சு போயிடும். அப்போ உங்க உடம்புல கார்டிசால், அட்ரினலின் மாதிரியான ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் அதிகமாக சுரக்கும். இந்த ஹார்மோன்கள் உங்க இரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்துறதுனால உங்க இதயம் அது மட்டும் இல்லாம நீங்க சாப்பிடாம இருந்தா உங்க இரத்தம் தடிமனாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இரத்தம் உறைஞ்சு போயிடும். அதுவே மூளைக்கு போச்சுன்னா பக்கவாதம் வந்துடும். இதிலிருந்து தப்பிக்க ஒரு எளிய வழி இருக்கு. காலையில எழுந்தவுடன் முதலில் செய்ய வேண்டியது ஒரு கிளாஸ் அல்லது 2 கிளாஸ் வெதுவெதுப்பான நீரை குடிப்பதுதான். பால் கலந்த டீ, காஃபி குடிப்பதை நிறுத்துங்கள். நாலாவது பழக்கம், எழுந்ததும் உடனே போன் அல்லது டிவி பார்க்கிறது. நீங்க தூங்கி எழுந்ததும் உங்க போனை எடுக்கிறது, இல்லனா நியூஸ் பார்க்கிறது கூட பக்கவாதம் வர்ற ஆபத்தை அதிகப்படுத்துற ஒரு பழக்கம்தான். நீங்க எழுந்ததும் உங்க மூளையும் இதயமும் புது நாளைக்கு தயாராகிட்டு இருக்கும். காலையில இரத்த அழுத்தம் இயற்கையாவே கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க உடனே நியூஸ், தலைப்புச் செய்திகள் அல்லது மன அழுத்தமான வீடியோக்களை பார்த்தா உங்க ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசால் இன்னும் அதிகமாகும். இது உங்க இரத்தக் குழாய்களை இறுக்கி, இதயத் துடிப்பை வேகமாக்கி, இரத்தத்தை கொஞ்சம் திக்கா, தடிமனா மாத்தும். உங்களுக்கு ஏற்கனவே உயர் இரத்த அழுத்தம் இருந்தா, இந்த திடீர் மன அழுத்தம், ஹார்ட் அட்டாக் உங்க மனநிலையையும் ஞாபக சக்தியையும் நீண்ட காலத்துல பாதிக்கும். எழுந்ததும் ஸ்கிரீனை பார்க்கறதுக்கு பதிலா உங்க மூளைக்கு கொஞ்சம் அமைதியா எழுந்திருக்க நேரம் கொடுங்க. கொஞ்ச நேரம் மெதுவா உடம்பை நீட்டுறது, தண்ணி குடிக்கிறது, சூரிய வெளிச்சத்துல உட்கார்றது அல்லது ஆழமா மூச்சு விடுறது மாதிரி விஷயங்களை செஞ்சு பாருங்க. இந்த ஃபோன் பார்க்கும் பழக்கத்தை விடுறது ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கலாம். ஆனா நீங்க உடம்புல ஒரு எனர்ஜி, அமைதியை உணர்ந்ததும் மறுபடியும் ஃபோன் பார்த்து மன அழுத்தமான காலைய நீங்க விரும்ப மாட்டீங்க. மூன்றாவது பழக்கம், தண்ணிக்கு முன்னாடி காஃபி அல்லது டீ குடிக்கிறது. காலையில எழுந்ததும் முதல்ல காஃபி, டீ குடிக்கிறது சாதாரணம் மாதிரி தோணலாம். 7-8 மணி நேரம் தூங்கின பிறகு உங்க உடம்புல தண்ணிச்சத்து ரொம்ப குறைஞ்சிருக்கும். இதனால உங்க இரத்தம் தடிமனாகும், உடல்ல இருக்கிற உறுப்புகளுக்கு தண்ணி ரொம்ப தேவைப்படும். நீங்க முதல்ல காஃபி, டீ மாதிரி காஃபின் உள்ள பானங்களை குடிச்சா உங்க இரத்த அழுத்தத்தை திடீர்னு அதிகமாக்கும். நீங்கள் வெதுவெதுப்பான நீரை ஒரு சிட்டிகை இந்துப்பு, கடல் உப்பு மற்றும் சில துளிகள் எலுமிச்சை சாறு சேர்த்து குடிச்சா உங்க உடம்பு இன்னும் வேகமா புத்துணர்ச்சி பெறும். இந்த ஒரு சின்ன விஷயம் உங்க இரத்தம் சீரா பாயிறதை உறுதி செய்யும். நீங்க காஃபிய மொத்தமா விடணும்னு அவசியம் இல்லை. அதை கொஞ்சம் லேட்டா குடிச்சா போதும், உங்க உடம்பு தினமும் உங்களுக்கு நன்றி சொல்லும். இரண்டாவது பழக்கம், காலையில் எழுந்ததும் சிறுநீரை அடக்கி வைப்பது. நிறைய வயசானவங்க சிறுநீர் கழிக்கணும்னு எழுந்தாலும் படுக்கையிலேயே இருப்பாங்க அல்லது கழிப்பறைக்கு போறத தள்ளி போடுவாங்க. இந்த பழக்கம் சும்மா சாதாரணமானது மாதிரி தெரியலாம். நீங்க சிறுநீரை அடக்கி வைக்கும்போது உங்க சிறுநீர்ப்பை விரிவடையும். இது உங்க உடம்புல ஒரு அழுத்தத்தை உருவாக்கும். ஆனா இது வியாதிகள் மற்றும் நோய்கள் வர்ற ஆபத்தை அதிகப்படுத்தும். வயசானவங்களுக்கு, குறிப்பா உயர் இரத்த அழுத்தம், இதய நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த திடீர் இரத்த அழுத்த உயர்வு பக்கவாதம் அல்லது மாரடைப்பை கூட கொண்டு வரலாம். சிறுநீரை அடக்கி வச்சா சிறுநீர் பாதை தொற்று வர்ற ஆபத்தும் அதிகமாகும். காலப்போக்குல சிறுநீர்ப்பை தசைகளும் பலவீனமாகும். நீங்க ராத்திரி அடிக்கடி எழுந்தா அது வேற ஏதோ பிரச்சனைக்கான அடையாளமா இருக்கலாம். ஆனா காலையில வர்ற இந்த அவசரத்தை மட்டும் சும்மா விட்டுறாதீங்க. இத உங்க வழக்கத்துல சேர்த்துக்கோங்க. நீங்க நினைச்சதை விட உங்க மூளை, இதயம் மற்றும் உங்க ஆரோக்கியத்தை இது பாதுகாக்கும்.
முதல் பழக்கம், படுக்கையிலிருந்து ரொம்ப வேகமா எழுந்திருக்கிறது. நீங்க கண்ணை திறந்ததும் படுக்கையிலிருந்து குதிச்சு எழுந்திருக்கிறது ஒரு எனர்ஜியான விஷயம் மாதிரி தோணலாம். இது ரொம்பவே ஆபத்தான காலை பழக்கங்கள்ல ஒண்ணு. உங்க இரத்த அழுத்தம் சீராகி இரத்த ஓட்டம் பழைய நிலைக்கு வர சில நிமிஷம் ஆகும். உடம்புக்கு நேரம் கொடுக்காம நீங்க திடீர்னு உட்கார்ந்தாலோ அல்லது நின்னாலோ உங்க இரத்தம் ரொம்ப வேகமா கீழே போகும். அதனால மூளைக்கு கொஞ்ச நேரத்துக்கு ஆக்சிஜன் கிடைக்காம போகும். இது தலை சுற்றல், மயக்கம், கட்டுப்பாடு இழப்பது போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். எழுந்திருக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பான வழி இருக்கு. அது மெதுவா நிதானமா பண்றதுதான். முதல்ல கண்ணை திறந்து ஆழமா மூச்சு விடுங்க. அப்புறம் மெதுவா உட்கார்ந்து உங்க கால்களை 30 வினாடிக்கு படுக்கையிலிருந்து கீழே தொங்க விடுங்க. கடைசியா மெதுவா எழுந்து நில்லுங்க. இந்த சின்ன பழக்கம் உங்க இதயம் மற்றும் மூளைக்கு தேவையான ஓய்வு கொடுத்து சீராக உதவக்கூடிய ஆதரவை கொடுக்கும். இது ஒரு நிமிஷத்துக்கும் குறைவாதான் ஆகும். ஆனா உங்க உயிரை காப்பாத்தும். உங்க காலை நேரத்தை அவசரப்படுத்தாதீங்க. உங்க உடம்புக்கு அதுக்கு தகுதியான ஒரு அமைதியான. நீங்க தூங்கி எழுந்ததும் அந்த முதல் சில நிமிஷங்கள்ல செய்யற பழக்கங்கள் உங்க மூளை, இதயத்திற்கு ரொம்ப முக்கியம். காஃபீனுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறது, சீக்கிரமா சாப்பிடுறது, மெதுவா எழுந்திருக்கிறது மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களை செய்யறது மூலமா நீங்க நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை நோக்கி முக்கியமான அடியை எடுத்து வைக்கிறீங்க என்று அர்த்தம். சில டிப்ஸ் உள்ளபடியே முதுமையை வரவேற்று அதனை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதன்படி நம் எதிர்கால வாழ்க்கையை அனுபவிக்க, மகிழ்ச்சியுடன் எதிர்வரும் நாட்களை கழிக்க மனத்தை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எத்தகைய நெருங்கிய உறவாக இருந்தாலும் எஞ்சியிருக்கப் போவது அந்த உறவுகளோடு வாழ்ந்த பழகிய இனிமையான நாட்களின் தருணங்களின் நினைவுகள் மட்டுமே என்பதை முழுமையாக உணருங்கள். பசி எடுத்த பின் உணவு எடுத்துக்கொள்ள பழகுங்கள், மிகவும் நல்லது. இறுதி மூச்சு உள்ளவரை இறைவன் படைத்த இந்த அற்புதமான உடலை, மனித இயந்திரத்தை பிறருக்கு தொந்தரவு தராத வண்ணம் பேண வேண்டியது நமது கடமையாகும். அதற்கேற்ப இந்த வயதில் நம் வாழ்க்கை முறையை, லைஃப் ஸ்டைல், உணவு பழக்கங்களை, ஃபுட் ஹேபிட்ஸ் சற்றே மாற்றி அமைத்துக் கொண்டால் போதும். உங்கள் துணையுடன் மனம் விட்டு வாழ்ந்த வாழ்க்கை குறித்து, அவர்கள் சமயங்களில் கொடுத்த ஒத்துழைப்பு, ஆலோசனைகள் குறித்து சிலாகித்துப் பேசுங்கள். வாழ்க்கை ஓடுகிற ஓட்டத்தில் யார் முதலில் முந்திக் கொள்வார்கள் என யாருக்கும் தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பட்டனை தட்டுங்க. இது நிறைய பேருக்கு இந்த உயிர் காக்கும் டிப்ஸுகளை கொண்டு போய் சேர்க்கும்.